நீங்கள் இதுவரை கடந்து வந்த சம்பவங்களில் எனது வாழ்க்கை ஆங்காங்கு வந்து சென்றிருக்கும். நான் ஒன்றும் புதியதாக கூறிவிடப் போவதில்லை. ஆயினும் இந்த கதை மூலமாக நீங்கள் உண்மையான காதல் என்றால் என்ன, உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள் யார், உங்களது துயரமான தருணங்களில் யார் உங்களுக்கு தோள் கொடுத்து அரவணைத்து கூட்டி செல்வார்கள் என்பதை புரிய வைக்க முடியும். ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் அவர்களது கல்லூரி காலத்தில் ஒரு காதல் காலமும் இருந்திருக்கும். சிலர் கல்லூரி காதலையே கல்லறை வரை அழைத்து சென்றிருப்பார்கள். சிலருக்கு அந்த காதலே கல்லறை கட்டியும் இருக்கும். இந்த காலத்தில் காதல் என்பது என் நண்பன் காதலிக்கிறான், என் தோழி காதலிக்கிறாள், நான் மட்டும் ஏன் காதலிக்க கூடாது என உடனே ஒருவருடன் உறவில் இணைய முனைப்புடன் இறங்கிவிடுகிறார்கள். இப்படியான உறவுகளில் 99% மோசமான விளைவுகளை சந்தித்து தங்களது வாழ்வில் ஓரிரு ஆண்டுகளை இழந்து விடுகிறார்கள். அப்படியான ஒரு பெண் தான் நானும். நான் அவனை முதன்முறையாக காணும்போது ஆந்திராவில் கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வந்தேன். நாங்கள் இருவரும் ஆரம்பத்தில் மட்டுமல்ல, முதல் 2 வருட காலம் நண்பர்களாகத்தான் பழகி வந்தோம். எங்களுக்குள் காதல் என்ற எண்ணமே இருந்ததில்லை. கல்லூரி முடிவில் நாங்கள் இருவரும் இனி ஒன்றாக இருக்க முடியாது, பெரிதாக பார்த்து கொள்ள முடியாது, பிரிய போகிறோம் என்ற நேரம் நெருங்கிக் கொண்டிருந்த போதுதான் எங்களுக்குள் காதல் இருக்கிறது என்பதை அறிய துவங்கினோம். முதலில் அவன்தான் தனது காதலை தெரிவித்தான். நேரம் தாழ்த்தாமல் அவனது காதலை ஏற்றேன். ஏனெனில் அவனை காட்டிலும் அவன் மீது அதீத காதலும் அன்பும் கொண்டிருந்தேன் நான். எப்போதுமே இனிமையாக பேசுவான். எங்களுக்குள் காதல் பரிமாற்றம் நடந்த பிறகுதான் அவன் மிகவும் ரொமான்டிக்காகவும் பேசுவான் என்பதை அறிந்தேன். அவனது உபயோகிக்கும் வார்த்தைகள் தனித்துவம் வாய்ந்தே இருக்கும். அவனுடன் பழகுவது இனிமையான நேரம். அவனது வார்த்தைகளால் என்னை 2 ஆண்டு காலம் கட்டி வைத்திருந்தான் என்றே சொல்ல வேண்டும். சரியாக இருவரும் கல்லூரி முடித்த போது சென்னையில் வெவ்வேறு நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. வெவ்வேறு நிறுவனம் என்றாலும் ஒரே ஊர்தான் என்ற நிம்மதி இருந்தது. ஆனால் வேலைக்கு சென்ற சில காலத்திலேயே அவன் என்னுடன் பேசுவதையும் பழகுவதையும் மெல்ல மெல்ல குறைத்து கொண்டான். இது ஒரு பக்கம் என்றால் வீட்டில் இன்னொரு பிரச்சனை வெடிக்க துவங்கியது. படித்து முடித்து வேலையில் சேர்ந்தவுடனே எனக்கு மாப்பிள்ளை பார்க்க துவங்கிவிட்டார்கள். இது எனக்குள் மிகுந்த கோபத்தை உண்டாக்கியது. ஒரு நாள் பொறுக்க முடியாமல் கத்திவிட்டேன். கடைசியாக சரி, நீயாக ஒப்புக்கொள்ளும் வரை மாப்பிள்ளை பார்க்க மாட்டோம் என வாக்குறுதி அளித்தனர். ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிந்தது. அவனும் என்னை ஒரு நாள் காண வருகிறேன் என்றான். ஒரே ஊரில் இருந்து கொண்டு பல நாட்கள் கழித்து என்னை காண நேரம் ஒதுக்கினான். ஆனால் அன்று காலை போன் செய்து என்னால் இன்று வர முடியாது என்றான். ஏன் என்று காரணம் கேட்டதற்கு எனது பைக் ஆந்திரா ரெஜிஸ்டர் ஆனது, இங்கே ஓட்டி கொண்டு வந்தால் பிரச்சனை வந்துவிடும் என்றான். இத்தனை நாள் அதே பைக் ஓட்டியவனுக்கு அன்று மட்டும் ஓட்ட முடியவில்லை. அப்படியே இருந்தாலும் சென்னையில் பயணிக்க வேறு வழிவகையே இல்லையா என்ன? வேண்டுமென்றே என்னை அவாய்ட் செய்கிறான் என்பதை அறிந்து கொண்டேன். அத்துடன் அவனது நிறுவனத்தில் வேறொரு பெண்ணுடன் நெருங்கி பழகுவதையும் அவனது தோழி மூலம் தெரிந்து கொண்டேன்.
அடுத்த சில வாரங்களிலேயே அவன் அந்த பெண்ணை காதலிக்கிறான் என்றும் அதற்காகத்தான் என்னை வெறுக்கிறான், ஒதுக்குகிறான் என்றும் அறிந்து கொண்டேன். அவனிடம் நேரில் போய் பேசினேன். என்னை சைக்கோ என்றும் என்னால் தான் அவனது வாழ்க்கை பொலிவிழந்து போய்விட்டது, அவனது வேலை நன்றாக அமையாமல் போனதற்கும் அவன் அடுத்த நிலைக்கு போகாமல் இருப்பதற்கும் நான் தான் காரணம் என கை காட்டினான். நான் எவ்வளவோ கெஞ்சியும் அவன் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அனைத்திற்கும் சேர்த்து நீ சைக்கோ, உன்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு என் வாழ்வில் இடமே இல்லை என்று கூறி நகர்ந்து விட்டான். அப்படி ஒரு மன அழுத்தம் அதற்கு முன் என் வாழ்வில் நான் உணர்ந்ததே இல்லை. அனைவர் மீதும் கோபம் கொள்வேன். நாள் முழுக்க அழுதுள்ளேன். தற்கொலை செய்து கொள்ளவும் என்னுள் பலமுறை எண்ணங்கள் எழுந்தன. ஏறத்தாழ ஓராண்டு காலம் யாருடனும் சிரித்து பேசாமல் நான் என் அறையில் தனிமையில் அழுத நாட்கள் பல உண்டு. நான் ஒருவனை காதலித்தேன், அவன் என்னை ஏமாற்றி சென்று விட்டான் என்பதையெல்லாம் அறியாத எனது பெற்றோர் எனக்கு ஏதோ வேலையிடத்தில் அழுத்தம் இருப்பதால் இப்படியெல்லாம் செய்கிறேன் என நினைத்து எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தனர். என்னை பல சமயங்களில் தட்டி கொடுத்து வழி நடத்தினார்கள். வேறு ஒரு பெண் வந்ததும் என்னை விட்டு சென்ற அவன் எங்கே? நான் செய்த தவறை கூட அறியாமல் என்னை அரவணைத்து சென்ற என் பெற்றோர் எங்கே? என் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் அந்த ஓராண்டு காலம் என்னுடன் மிகவும் நெருக்கமானார்கள். திருமணத்தை பற்றி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. 6 மாதங்களுக்கு முன்பு நானாக திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். இது என்னை மகிழ்விக்கும் என்பதை காட்டிலும் என் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கும் எனது பெற்றோருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும் என்பதை மட்டும் நான் நன்கு அறிந்திருந்தேன். அவர்களே எனக்கான நல்ல துணையை தேர்ந்தெடுத்தார்கள். இன்னும் கொஞ்ச நாட்களில் எனக்கு திருமணமாக உள்ளது. அவனது எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் மிகுந்த வலியுடன் அழித்து வருகிறேன். இங்கே காதலோ ஆண்களோ தவறானவர்கள் என்று நான் குறிப்பிடவில்லை. உங்கள் தோழி காதலிக்கிறாள் என்ற காரணம் கொண்டு நீங்களும் காதலில் குதித்து விட வேண்டாம். நட்பை காதல் என தப்பு கணக்கு போட்டுவிட வேண்டாம். உண்மையான காதல் அதுவாக உங்கள் இதயத்தில் வந்து குடியமரும். தவறான தலைவனை ஆட்சி பொறுப்பில் ஏற்றி வைப்பதை விட பல மடங்கு பெரிய தவறு தவறான துணையை இதயத்தில் ஏற்றி வைப்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.